உடம்புல வர்ற சாமி ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்னு எப்படி நாம் கண்டறிய முடியும்? ஒரு சாமி நம்ம மேலே இறங்குது அப்படின்னா நாம் கணிக்க முடியாது. நம்ம உடல்ல இருக்கிற சாமி அதை அடையாளப்படுத்தும், அதை தெரியப்படுத்தும். சரிங்க, எப்படி தெரியப்படுத்தும்? நான் ஒரு புதுசாக இருக்கேன், என் மேலே புதுசாக ஒரு சாமி வருது அப்படின்னா முதன் முதல்ல புதுசாக என்னைய சாமி தொடும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. என்னைய தொட்டது ஆண் தெய்வமா பெண் தெய்வமானு எதுவுமே என்னால் கணிக்க முடியாது. ஆனால் நாள் ஆக ஆக தெய்வம் என் உடலில் என்னை என் கூட பேச பேச தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குழந்தைய வளர்த்தெடுப்பது போல் என் மேலே இருக்கிற சாமி என்னைய வளர்த்தெடுக்கும். அப்போ ஒரு காலகட்டம் வரும். எப்படி, எது மாதிரியான காலகட்டம் வரும் அப்படின்னா, சாமி ஓங்கி நிற்கும்போது ரெண்டே வழிதான். என் மேலே வந்த சாமி ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு சொல்கிறதுக்கு என்ன வழி தெரியுங்களா? முதல்ல வாய் திறந்து நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த எல்லையில் பேசும். இப்போ ஒரு சாமி வருது, அந்த சாமிக்கு எதிராக ஒரு மச்சக்குறி கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, நீ யாருப்பா, நீ வந்தது யாரு அப்படின்னு மரியாதையோட அந்த அந்த சாமியாடியையும் அந்த சாமியாடி மேலே வந்த சாமியையும் மதித்து அவங்க கேட்ட கேள்வி சரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க மேலே இருக்கிற சாமி வாய் திறந்து வந்தது நான் தான் அப்படின்னு அங்கே அடையாளத்தோட பேசும். ஒரு சில புதுசாக வந்த தெய்வங்கள்ட்ட அப்படி கேட்கும்போது அவங்களுக்கே தெரியாது. சாமி ஊக்கமாக பேசினாலும் அந்த உடலானது, அந்த சாமியாடி, அந்த வாகனமானது வாய் திறந்து பேச மாட்டாங்க. அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அப்போ அது போன்ற தெய்வங்களை நாம் கொஞ்சம் பொறுமையாக ஒரு சில நாட்கள் கழித்து தான் அந்த அவங்க மேலே வந்த சாமி எந்த சாமின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். பொத்தாம் பொதுவாக ஒருத்தவங்க மேலே புதுசாக ஒருத்தவங்க மேலே சாமி வருது அப்படின்னா அந்த உடலில் நிற்க போகுது அப்படின்னா உடனே வாய் திறந்து பேசிடாது. ஒரு பெரிய ஒருத்தவங்க இருக்காங்க, சாமியாடியாக இருக்காங்க, அவங்க மேலே இன்னொரு சாமி வந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த இடத்துல வாய் திறந்து நான் தான் வந்திருக்கேன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் புதுசாக ஒரு வாகனத்தை தொடும்போது அந்த வாகனம் தான் அந்த சாமியை இன்னைக்கு காலத்துக்கும் சுமக்க போகுது அப்படிங்கிற பட்சத்தில் உடனே அந்த வாகனமானது, அந்த சாமியாடியானது வாய் திறந்து அந்த தெய்வத்தோட பேரை சொல்ல மாட்டாங்க. சரிங்க, முதல் இது என்ன அப்படின்னா, வாய் திறந்து நான் வந்திருக்கிறது ஆண் தெய்வம் பெண் தெய்வம், நான் விரும்புறது என்னுடைய நான் வந்த பாதை, வளர்ந்த பாதை, பிறந்த கதை அப்படின்னு எல்லாத்தையும் அந்த இடத்துல வைக்கிற கேள்விகளுக்கு அந்த தெய்வம் பதில் சொல்லும். இல்லை அப்படின்னா இருக்கிற சன உணரும். யாரு அந்த சாமி வந்த உடனே இவர் மேலே இந்த சாமி வந்திருக்கு அப்படின்னு இருக்க சன உணரும். இல்லை அப்படின்னா வேற ஒருத்தவங்க மேலே வந்த சாமியாடி கூட இவர் மேலே இன்னார் சாமி வந்திருக்குன்னு அந்த சாமி வந்து சொல்லும். இதெல்லாம் பேர் வாய் திறந்து பேரை சொல்றதுனால இது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படின்னு கணிக்க முடியும். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த சாமி வந்த உடனே வேகமா போய் அதனுடைய ஆயுதத்தை எடுக்கிறது. இப்போ ஆண் தெய்வம் வருது அப்படின்னா அந்த ஆண் தெய்வத்துக்குரிய ஆயுதத்தை அந்த அந்த இடத்துல எடு எடுக்கும். இப்போ ஒரு களரி விழா நடக்குது அப்படின்னா அந்த தெய்வங்களோட எல்லா ஆயுதங்களையும் வச்சிருவாங்க. அப்போ அந்த எல்லா ஆயுதங்களையும் வச்சு சாமியை பரிபூரணமாக அழைக்கும் போது ஒருத்தவங்க மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி அதற்கு உரிய ஆயுதத்தை தான் எடுக்கும், மற்ற ஆயுதத்தை எடுக்காது. அதை வச்சு நாம கண்டுக்கலாம் இவங்க மேல எந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்க. அருவா எடுக்கிறாங்க, வள்ளைய கம்பு எடுக்கிறாங்க, வேல் கம்பு எடுக்கிறாங்க, வெட்டருவா எடுக்கிறாங்க, சாட்டை எடுக்கிறாங்க, ஆனை பந்தை எடுக்கிறாங்க, இவ சலங்கை எடுக்கிறாங்க, சங்கிலி எடுக்கிறாங்க, ஆணி செருப்பு எடுக்கிறாங்க, பாத குரடு எடுக்கிறாங்க, கருங்காலி கம்பு, இது போன்று எதை எடுக்கிறாங்களோ அதை வச்சு அந்த தெய்வம் இந்த தெய்வம் தான் அவங்க மேலே வருது, அது ஆண் தெய்வம் அப்படின்னு நாம கணிக்க முடியும். ஆனால் அதே மாதிரி ஒரு பெண் தெய்வம் வருது அப்படின்னா அவங்க போய் எடுக்கிற ஆயுதம் எப்படி பெண் தெய்வத்துக்குரிய ஆயுதங்கள்லாம் இருக்கும்ல, ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு பெண் தெய்வம் இருக்குன்னா அந்த பெண் தெய்வத்துக்கு அந்த ஆயுதம் இருக்கும். கிழுக்கு இருக்கும், சூளை இருக்கும், வாழைப்பூ இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும். அங்காள ஈஸ்வரியோட எப்படி சொல்றது அப்படின்னா ஆயுதங்கள் எல்லாத்தையும் போய் அந்தந்த தெய்வம் ஒவ்வொரு பெண் தெய்வங்களுக்கு ஏற்ப அந்தந்த ஆயுதங்கள் இருக்கும். சூளமா, கிழுக்கா, அல்லது சலங்கையா, அல்ல முத்தா, அல்லது கொலுசா, அல்லது தோடா, அல்லது வளை வளையலா, அல்லது கண்ணாடியா, அல்லது ரிப்பனா, அல்லது கூடையா, இது போன்று அதனுடைய ஆயுதங்கள் இருக்கும். அந்த ஆயுதங்களை எடுக்கிறத வச்சு இவங்க மேல பெண் தெய்வம் வருது நாம கணிக்க முடியும். சரிங்க, இது ரெண்டு. முதல்ல வாய் திறந்து சொல்றது, இரண்டாவது ஆயுதத்தை எடுத்து அடையாளம் காட்டுறது, வந்தது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா. இது இல்லாம பெரும்பாலான பெண் தெய்வங்கள் வந்த உடனே குலவ சத்தம் தானா வரும். சாமி வந்தா தான் குலவ சத்தம்னு இல்லை, ஒரு சாமி வரணும்னாலே இருக்கிற இருக்கிற பெ பெண் மக்கள் எல்லாம் ஓங்கி குலவையை போட்டாலுமே அந்த வந்த சாமி குலவ சத்தம் அவ்வளவு அழகா மணிமணியா குலவ சத்தம் அடிக்கும். நம்ம சாதாரணமாக குலவை போற்ற முடியாதுங்க. சாமி வந்து போடுறதுக்கும் சாமி வராம போடுறதுக்கும் குலவை சத்தத்திலேயே நிறைய வித்தியாசம் இருக்கும். சாமி வந்தாங்க அப்படின்னா துல்லியமா அந்த குலவை சத்தம் வரும், ஓங்கி வரும், உறக்க வரும். அது போன்றதுல நாம அடையாளம் காண முடியும். அதே சமயம் ஒரு சில பத்ரகாளி அது போன்ற அம்சங்கள்லாம் ரொம்ப ஆங்காரமா, சீற்றமா, கோபமா, உக்கிரமாலாம் வெளிப்படும். அதாவது அந்த தோற்றத்தை வச்சு நாம கணிக்க முடியும். இப்போ ஒரு ஆண் தெய்வம் வருது அப்படின்னா நல்லா ஒரு வலது காலை முன்னாடி வச்சு இடது காலை பின்னாடி வச்சு நல்லா உடம்பு முறுக்கேறி தன்னுடைய ஆயுதத்தை தூக்குற தூக்குற மாதிரி அதனுடைய உருவம் அதனுடைய தோற்றமே அந்த இடத்துல இருக்கும். அந்த தோற்றத்திலே நம்ம கண்டுபிடிக்க முடியும் இவர் மேல வர்றது ஆண் தெய்வம் தான். ஒரு சில வீர மண்டியிட்டு இருக்கிற சாமியை வரும்போதெல்லாம் அந்த தெய்வத்தை போலயே அவங்களுடைய உடல் மாறும். வீர மண்டியிடும், ஒரு கால் முன்னுக்க ஒரு கால் பின்னுக்க, கை எப்படியோ அதே மாதிரி அந்த தெய்வத்தை போலவே அந்த சோ அந்த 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 அவ அந்த சாமியாடி மாறுவாங்க. அதை வச்சு நாம கணிக்க முடியும். அப்ப அந்த தோற்றத்தை வச்சும் நாம இந்த இவங்க மேல வந்தது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா நம்ம கணிக்க முடியும். இது இல்லாம சாமி வந்துருச்சு, ஆனா பேசாம நிக்குது, பேசவே இல்லை, வாய் திறந்து பேரை சொல்லல, ஆயுதத்தை எடுக்கல, தோற்றமும் வெளிப்படுத்தல அப்படின்னா இன்னொரு தெய்வம், உண்மையான தெய்வம் பரிபூர்ணமா யார் மேல அந்த கும்பல இருக்க மூத்தவங்க மேல நல்லா ஓங்கி ஆடி பாடி வந்த தெய்வங்கள் மேல சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமி போய் வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு அடையாளப்படுத்தும். அதாவதுங்க, ஒரு ஒரு எல்லையில தெய்வங்கள் இருக்கு அப்படின்னா இருபத்தோரு தெய்வங்களும் சம சரியா பேசிடாதுங்க. ஒரு சில அதிகாரம் பெற்ற தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள், முதன்மை தெய்வங்கள், தலைமை தெய்வங்கள் பேசுற மாதிரி மற்ற தெய்வங்கள்லாம் பேசிடாது. அப்ப அது போன்ற தெய்வங்களை அடையாள காட்டுறதுக்கு ஒரு போன்ற தலைமை தெய்வங்கள், முதன்மை தெய்வங்கள், முன்னோடி தெய்வங்கள் வந்து அந்த இடத்துல அடையாளம் காட்டி கொடுக்கும். அதுவும் அந்த அந்த சாமியாடி மேல ஆண் தெய்வம் வருதா பெண் தெய்வம் வருதான்னு நாம அடையாளம் கண்டுக்க முடியும். அதாவதுங்க, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளை மீறி நம்ம உடம்பே சும்மு சும்முன்னு புல்லரிக்கும். ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்க அப்படின்னா யாரும் பொய்யா சாமி ஆடிட முடியாது. பொய்யா சாமி ஆடினாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆட முடியாது. உண்மையான சாமி வந்தா அஞ்சு மணி நேரம் கூட அவங்களால ஆட முடியும். அஞ்சு மணி நேரம் கூட அந்த அருளானது அந்த உடம்புல நிற்கும். அதுதான் உண்மையா சாமி ஆடுறவங்களுக்கும் போலியா சாமி ஆடுறவங்களுக்கும் வித்தியாசத்தை இதுலயே நாம கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப குலமக்கள்ல கும்புல ஒரு சாமி ஆண் தெய்வம் வருதா பெண் தெய்வம் வருதா அப்படின்னு எப்படி கணிக்க முடியும் அப்படின்னா, ஒண்ணு வாய் திறந்து வந்த சாமி இந்த சாமி தான் சொல்றது, இல்ல வேகமா ஓடி போய் அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை எடுக்கிறது, இல்ல அப்படின்னா அந்த தெய்வம் போலயே அந்த தோற்றத்தை வெளிப்படுத்துறது, இல்ல அப்படின்னா இருக்கிற பெரிய சாமியாடிகள் வந்து இவங்க மேல இந்த சாமி தான் வந்திருக்கு அப்படின்னு அடையாளம் காட்டுறது. இதன் மூலியமா வந்த தெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா என்று நாம கண்டுகொள்ள முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.